அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கண்மணி. எனக்கு வந்து ஊர் வந்து நாலுவதபதி. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஐடியா கிடச்சிச்சு, என்ன பண்ணலான்ட்டு யோசனையாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு ஒரு ஐடியா கிடச்சி, யூடியூப் சேனலை பார்த்து எதுவும் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் யூடியூப் சேனல் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, ஹோம்மேடாகவே வீட்டில் மெட்டீரியல் வாங்கி ஹோம்மேடாகவே நாப்கின், ஹெர்பல் நாப்கின் செய்யறதுக்காக வேண்டி மெட்டீரியல் வாங்கி வீட்டில் செஞ்சு பார்த்தேன். தானாகவே செஞ்சு பார்த்தேன் யூடியூப் வச்சு. அந்த அளவுக்கு வரல. ஆனால் வந்து வச்சு யூஸ் பண்ணி பார்த்தேன், செஞ்ச அளவுக்கு நல்லா வந்துருந்துச்சு. சில கம்ப்ளைண்ட்டு தான் இருந்துச்சு. ஆனால் வந்து செஞ்சதில் மற்ற சொந்தக்காரவங்க, சிஸ்டர் எல்லாருக்குமே கொடுத்தேன். கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது, அரிப்பு எரிச்சல் அது மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருச்சி போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐடியா கிடச்சிது. இதுவே ட்ரைனிங் போயிட்டு வந்து பண்ணால் இன்னும் நம்ம மக்களுக்கு வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வும் கொண்டுட்டு வரலாம், நல்ல ஒரு எண்ணமும் இருக்கும். அதில் வந்து இது ஒரு நல்ல விஷயம், பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறதுனால வேண்டி இது திருச்சி போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து ஹெர்பல் நாப்கின் செஞ்சிட்ருக்கேன். என் கம்பெனி நேம் வந்து பெண்மணி ஹெர்பல் சானிட்டரி நாப்கின்னு வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் வந்து பெண்களுக்கு வந்து இது வந்து நீர் கட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸு, அதே மாதிரி வந்து அந்த இடத்துல இரிட்டேட்டிங், அரிப்பு, எரிச்சல், அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என்னோட ஹெர்பல் பேடில். அதுவும் இல்லாமல் வந்து அதை வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து நம்ம வராமல் இருக்கும்போது திரும்ப மறுபடியும் பேடை யூஸ் பண்ணும்போது ரெகுலராக பீரியட்ஸ் வரும்போது திரும்ப பேடை வைக்கும் போது இன்னும் ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும், மந்த்லி ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி வந்து ஒருத்தவங்களுக்கு குழந்த இல்லாமல் இருந்துச்சு, அவங்களும் ரெகுலராக யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்களும் ஒரு நல்ல ரிசல்ட்டு, கன்சீவ் ஆகிட்டாங்க. கொஞ்சம் நல்லா 2 வருஷத்துக்கிட்ட குழந்தையே இல்லாமல் இருந்துச்சு அவங்களுக்கு. அப்புறம் ரெகுலராக மந்த்லி யூஸ் பண்ணி ஒரு 3 மந்த் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே கன்சீவ் ஆகிட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்து கர்ப்பப்பை வாயை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதில் வந்து இந்த பேடை யூஸ் பண்ணும்போது அதில் உள்ள அசுத்தங்களை எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டுட்டு வரும். எப்படின்னா வந்து வேப்பலை, துளசி, மருதம்பட்டை பொடி, கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு 5 வகையான ஹெர்பல் பொடி வச்சு இது பண்ணிட்டு இருக்கோம். இல்லாமல் வந்து ஸ்டால் அதை மாதிரிலாம் போகும்போது நான் இதை மட்டும் செய்யாமல் இன்னும் நிறையா இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் அதிகமாக விரும்பினாங்க. அதனால வந்து என்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் அதை மாதிரி ஹெர்பல் ஐட்டமாக கொண்டு போனால் இன்னும் எல்லாரும் மக்கள்லாம் விரும்பி வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை இட்லி பொடி, அதுவும் இல்லாமல் வந்து malt, ABC malt, beetroot malt, carrot malt, அது இல்லாமல் ஹேர் ஆயிலு, அதை மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் போயிட்டு வந்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் செஞ்சிட்ருக்கேன். வீட்டில் ஹோம்மேடாகவே செஞ்சிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து வீட்டில் இப்போ நம்ம என்ன மாதிரி பெண்கள் இருக்காங்கன்னா, இப்போ ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போனதுக்கு பிறகு வீட்டு வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் மதிய நேரத்தில் ரெஸ்ட் இருக்கும்ல, அதை மாதிரி நேரத்தில் வந்து இவங்க அதை வந்து ட்ரைனிங்காக எடுத்துக்கிட்டு கற்றுக்கிட்டாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க போனதுக்கு பிறகு கொஞ்சம் மதிய நேரத்தில் ஃப்ரீ டயத்தில் நம்ம இதை மாதிரி ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ அதை மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா மக்கள்கிட்ட கொஞ்சம் ரீச் பண்ணி கொண்டுட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக தான் பிக்கப் ஆகும். அதுவும் இல்லாமல் வந்து இப்போ ஒருத்தவங்கள்ட்ட நான் ஃபஸ்ட்டு போகும்போது கொஞ்சம் இது பண்ண மாட்டாங்க. நம்மளோட ப்ராடக்டை வாங்கின பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, 2 பேருக்கா இது பண்ணி சொல்லுவாங்க, கேட்டால் இவங்களோட ப்ராடக்ட் நல்லா இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம்னு நம்ம கூட சொல்ல வேண்டியதில்லை, அவங்களாவே தேடி நம்மளை வருவாங்க. ஏன்டா வந்து எனக்கும் அப்படிதான், ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், மால்ட்டாக இருக்கட்டும், நாப்கினாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு எனக்கு நான் கிராம சைடு தான். அதுவும் இல்லாமல் வந்து எனக்கு என்னை பற்றி தெரியாதுல்ல, அந்த அளவுக்கு பாப்புலர் நம்ம கிடையாதுல்ல. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வாங்கி யூஸ் பண்ணதை பார்த்துட்டு டீச்சர்லேருந்து மற்ற பிள்ளைங்களுக்கு எல்லாமே அந்த ஏபிசி மால்ட்லேருந்து எம்பிசி மால்ட்டு, அதுவும் இல்லாமல் வந்து ஹேர் ஆயில் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது, பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அது பெருசாகவே லைட்டாக கொட்டி டேஸ்ட் பண்ணாலே விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பால் ஆற்றி கொடுக்கும்போது ஹெல்த்தியாக இருக்குது. அதுலேயும் எந்த கெமிக்கலும் கிடையாது. பீட்ரூட், கேரட்டு, பாதாம், முந்திரி, அதை மாதிரி தான் நாட்டு சர்க்கரை அதை மாதிரி வச்சு தான் செய்கிறோம். எந்த கெமிக்கல் அதை மாதிரிலாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் வந்து ஹேர் ஆயிலும் அதை மாதிரி தான் பியூராக செக்கில் ஆட்டின தேங்காய் எங்கள் வீட்டாலேயே கிடைக்கும் தேங்காய்லாம், அதில் பியூராக எடுத்து தான் நாங்கள் செய்கிறோம். எந்த ஒரு கெமிக்கல் இல்லை. மருதாணி, அவுரி, ஆவாரம்பூ, ரோஜா இதழ், அதை மாதிரி நிறையா இன்க்ரீடியன்ட் போட்டு தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதுவுமே வந்து கச்சை கொம்படிக்கான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பொடுகுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதுவும் இல்லாமல் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு, எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருக்கு, ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கு. அதை இல்லாமல் வந்து முடி வந்து முடி கொட்டுறது இல்லை, பொடுகு இல்லை, நல்லா இருக்குன்னு கஸ்டமரோட ஃபீட்பேக்கை வச்சு தான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இன்னொரு ட்ரைனிங் போயிட்டு வந்து நல்லா செஞ்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னகிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அதை இல்லாமல் வந்து இல்லை நீங்கள் வேற எங்கேயும் எடுத்துக்கிறதுனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடுத்துக்கிட்டு வீட்டில் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது செய்யலாம், தப்பே கிடையாது. ஏன்டா வந்து நம்ம இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து வீட்டுக்காரவங்க மட்டும்தான் வேலைக்கு போவாங்க. அதை இல்லாமல் நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம் வீட்டுக்கு. இப்போ வந்து நம்ம அவங்கள ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைனா கூட இப்போ நம்ம குழுவில் எடுக்கிறோமா, குழுவில் பணம் கட்டுறது, அதை மாதிரி நமக்கு ஓன் யூஸுக்கு இதாக இருக்கும். வீட்டுக்கு யூஸ் இல்லைனா கூட நம்ம ஓன் யூஸை நம்ம பார்த்துக்கிட்டா கூட வீட்டுக்குன்னு பொதுவாக இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதே மாதிரி நானும் இன்னும் இன்னும் நிறைய ப்ராடக்ட் கொண்டுட்டு வரணும், நல்ல இதில் ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் இருக்குது. போக போக கஸ்டமர் வர வர எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, இன்னும் ப்ராடக்ட் கொண்டுட்டு வரணும், கஸ்டமரும் ரெகுலராக கேட்பாங்க, அது கொண்டுட்டு வாங்க. அதே மாதிரி ரசப்பொடி அவங்களாவே கேட்டதான், ரசப்பொடி, கரம் மசாலா தூள், அதை மாதிரி சாம்பார் தூள், அதை மாதிரியும் நான் செய்கிறேன். ஏன்னா வந்து அது கஸ்டமராக கொண்டுட்டு வந்தது தான். ஃபஸ்ட்டு நான் நாப்கின் தான் ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் மால்ட்டு, அப்புறம் ஹேர் ஆயிலு, அப்புறம் மசாலா ஐட்டம்லாம் அவங்களாவே ஹோம்மேடாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொன்னதுனால ஹோம்மேடாகவே நான் செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் இப்போ. அதே மாதிரி நீங்களும் என்னென்னா நல்ல ஒரு மோட்டிவேஷனோட கண்டிப்பாக நம்மளாலேயும் முடியும், நம்மளாலேயும் எல்லாமே பண்ண முடியுங்கிற ஒரு இதுதான் கான்ஃபிடென்ட்னால நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. நல்லா நீங்கள் சொந்த காலில் சொந்த உழைப்பில் நிற்கலாம்.